ஆடாதீங்க மாமா. மாமா கொஞ்சம் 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 அமைதியா இருங்க மாமா. கொஞ்சம் அமைதியா இருங்க மாமா.
ஐயோ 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 ஐயோ
அம்மா அம்மா என்னமாச்சு? அம்மா என்னமாச்சு? அம்மா அம்மா
ஐயோ, பாம்பு கொத்திடுத்து. ஐயோ முடியலையே,
கோபி மாமா, அம்மா பாம்பு கொத்திருச்சு, சீக்கிரம் வாங்க. கோபி மாமா.
மாமி,
ஒரேடியா என் பிராணன் எடுத்துன்றோம்.
அம்மா அம்மா அம்மா
பகவானே.
மாமி,
அம்மா,
அம்மா,
என்னாச்சு? என்னாச்சு பாக்கியம்? என்னாச்சு பாக்கியம்?
அம்மாவை பாம்பு கொத்திருச்சு, சீக்கிரம் போய் வைத்தியரை கூட்டிட்டு வாங்க போங்க.
என்ன சொல்ற? ஐயோ கடவுளே,
அம்மா அம்மா
நான் எங்க போவேன், யாரை பார்ப்பேன், எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குதே.
என்னாச்சுப்பா?
பரமேஸ்வரி மாமியை பாம்பு கடிச்சிச்சு, கொஞ்சம் கூட இருந்து பாத்துங்கம்மா. நான் போய் வைத்தியரை கூட்டிட்டு வந்துடுறேன்.
எல்லாரும் வாங்களே, பரமேஸ்வரி மாமிய பாம்பு கடிச்சிருச்சா, வாங்களே.
என்னாச்சுமா, என்னாச்சு?
பரமேஸ்வரி மாமிய பாம்பு கடிச்சிருச்சா, சீக்கிரம் வாங்க.
வாங்க வாங்க, அவங்கள காப்பாற்ற ஏற்பாடு பண்ணுவோம்.
அம்மா அம்மா என்ன பாருமா, அம்மா ஏந்திருமா.
ஐயோ பாக்கியம், என்னம்மா ஆச்சு? என்னாச்சு?
அம்மாவை பாம்பு கடிச்சிருச்சு, எங்க அம்மாவை காப்பாத்துங்கோ.
நாம தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் பரமேஸ்வரி அம்மாவுக்கு ஆபத்து. நாம உடனே ரத்னவேலு ஐயாவையும் சீதா அம்மாவையும் அழைச்சிட்டு போகணும்.
அம்மா ஏந்திருங்கம்மா, அம்மா ஏந்திருங்கம்மா.
பாக்கியம், மாமி, பாக்கியம், வைத்தியர் ஊர்ல இல்லையா பாக்கியம்?
மாமா வைத்தியர் வரலையா? அம்மா
ஐயோ, யாராவது ஏதோ பண்ணுங்களேன், ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
அம்மா ஏந்திருங்கம்மா.
ஐயோ,
அம்மா என்ன பாருங்கம்மா, அம்மா ஏந்திரிங்கம்மா, அம்மா என்ன பாருங்கம்மா.
தம்பி, என்னாச்சு?
வாங்க ஐயா.
என்னம்மா ஆச்சு?
அம்மாவை பாம்பு கடிச்சிருச்சு ஐயா.
பாம்பு கடிச்சிருச்சா?
ஐயா, இந்த பாவப்பட்ட குடும்பத்தை பாம்பு கூட விட்டு வைக்கலீங்க.
இந்த வாரமா பாக்கியம் எழுந்திரி, ஒன்றும் பயப்படாத, அம்மா ஹாஸ்பிட்டல் கொண்டு வா.
மாமி
என்னங்க வந்து கொஞ்சம் தூக்குங்க.
வேண்டாம், இவங்களை எங்கேயும் கொண்டு போக வேண்டாம். இவங்களை நான் பாத்துக்கிறேன். எல்லாரும் கொஞ்சம் விலகி தள்ளி போங்க.
மூசா, இந்த அம்மா சாக கிடக்குறாங்கப்பா.
இவங்களை நான் சாக விட மாட்டேன். பேச நேரம் இல்லை, கொஞ்சம் தள்ளி போங்க.
பாக்கியம், தள்ளி வாமா.
அம்மா, அம்மா,
மாமி.
மாமி,
அம்மா,
மூசா,
அம்மா.
ரொம்ப நன்றிப்பா மூசா.
பாக்கியம்,
என்னம்மா இன்னும் யோசிச்சுட்டு இருக்க?
எனக்கு எதை நம்புறது, எதை செய்யறது, எதை விடுறதுன்னு ஒரே குழப்பமா இருக்கு. இவாளாம் தான் ஏதோ சொல்றானா, நீயும் கூட சேர்ந்து பேசுறியே.
உங்க பொண்ணு சொன்னதுக்காக நீங்க இதையெல்லாம் நம்பிதான் ஆகணும்னு அவசியம் இல்ல மாமி. இத்தனை பேர் இவ்ளோ தூரம் நடந்தது எல்லாத்தையும் விழாவாரியா ஆதாரத்தோட எடுத்து சொல்றாங்களே, இது ஏன் உண்மையா இருக்க கூடாதுன்னு கொஞ்சம் யோசிச்சா போதும்.
இதுல இவங்க யோசிக்கவோ சிந்திக்கவோ என்ன இருக்கு? உள்ளங்கை பொண்ண கண்ணாடி வச்சா பார்க்கணும். மாமி, நீங்க எங்க மேல பழி போட்டீங்கிறதுக்காக நாங்க உங்களை வற்புறுத்தி நம்ப சொல்லல. இங்க நடந்த அத்தனை விஷயங்களுக்கும் காரணமே வேற.
ஆமாங்க, இவங்க வீட்டுல இருந்த செய்வினி எடுக்க போன தீட்சிதரை என்ன பழி வாங்குறதுக்காக அவனோட திட்டத்துக்கு உபயோகப்படுத்திக்கிட்டான் அந்த லீ, அதாவது அந்த குடுகுடுப்புக்காரன்.
அவன் அத்தனை நல்லவன் மாதிரி பேசினதை நான் நம்பிட்டேனே.
நீ நல்லவன் நம்பிட்டு இருக்கிற அந்த குடுகுடுப்புக்காரன் அன்னைக்கு ராத்திரி நாமெல்லாம் தூங்கினதுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள வந்து ஓலைச்சுவடியை தேடினதை என் கண்ணால பார்த்தேன். ஆனா அந்த சுவடி பெட்டிக்குள்ள இருந்தும் அவன் கண்ணுக்கு தெரியல. அப்பதான் தீயவங்க கண்ணுக்கு சுவடி தெரியாதுன்னு அப்பா சொன்னதை நான் நம்பினேன். அதோட மூசா நல்லவரு, நமக்கு உதவதான் வந்திருக்காருன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
இந்த பாருங்கம்மா, விதியோ சதியோ இதை நீங்க நம்புறதுக்கு தயாரா இல்லைனாலும் இப்போ உங்களை பாம்பு கடிச்சு மூசா வந்து கடிச்ச பாம்பையே வரவழைச்சு விஷத்தை எடுக்க வச்சு உங்க உயிரை காப்பாத்திருக்கான். இதையாவது நம்புறீங்களா இல்லையா?
என் பிராணன் என்னை விட்டு போனது எனக்கு தெரிஞ்சதே, அப்புறம் எப்படி நான் நம்பாம இருப்பேன்?
என்னை உயிர் புழைக்க வச்சதுக்காக நான் சந்தோஷப்படுறதா, இல்ல இந்த மனுஷன் பண்றதெல்லாம் பார்த்து பார்த்து நான் கண்ணீர் வடிக்கணுமே அதை நினைச்சு நான் வருத்தப்படுறதா, எனக்கு ஒண்ணுமே புரியல.
மாமி, நீங்க இன்னும் பழைய பல்லவியே பாடிட்டு இருக்கீங்க. உங்ககிட்ட இருந்து பெரிய இருந்த உங்க உயிரையே புடிச்சு நிறுத்தின இந்த மூசாவால மனநல சரியில்லாத தீட்சிதரை குணப்படுத்த முடியாதா?
வைத்தியத்துக்கு மருந்தை விட வைத்தியர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை தான் முக்கியம். மாமிக்கு என் மேல நம்பிக்கை வர வரைக்கும் நான் காத்திருக்கிறேன்.
மாமி, நான் பணத்தை போட்ட யாகத்தை தான் தண்ணி ஊற்றி அணைச்சிட்டீங்க. உங்க கையால பாலையாவது மூசா கிட்ட கொடுங்க. அவர் யாகத்தை நடத்தி மாமா குணமாகட்டும்.
எனக்கு இந்த புள்ள மேல நம்பிக்கை வந்துடுத்து. இவனை நம்பி பால் என்ன, எங்க ஆத்துக்காரரை குணப்படுத்துறதுக்காக என் உயிரையே நான் கொடுக்கறேன்.
ரொம்ப சந்தோஷம் மாமி. எனக்கு உங்க கையால கொடுக்கற ஒரு சொம்பு பால் மட்டும் போதும், தீட்சிதர் குணமாயிடுவாரு.
மூசா,
கர்ஜிக்காதீங்க குருவே, தூணெல்லாம் ஆடுது.
முட்டாளே, என் முயற்சிகள் முழுவதும் பாழாகி விட்டதேடா.
அன்னைக்கு என்னமோ உங்க மாறு வேஷத்தை பத்தி பெருசா மாறு தட்டிக்கிட்டீங்க, இப்ப என்ன ஆச்சு?
இப்போ கூட என் மாறுவேஷத்தினால் நான் தோத்து போகலேடா. அந்த உயிர்கொள்ளியிடம் ஆவேசத்தால் பேசியதாலே தோத்து போனேன்.
ஆமா, அதுகிட்ட பேசலன்னா பாக்கியம் சந்தேகப்பட்டு உங்களை பின்தொடர்ந்திருக்க மாட்டா. ஓலைச்சுவடியும் கிடைச்சிருக்கும்.
இல்லை, மந்திர ஓலைச்சுவடி தீய சக்திகளின் கண்களுக்கு தெரியாது என்ற ஐதீக தத்துவப்படி என்ன முயன்றிருந்தாலும் சுவடி என் கைக்கு கிடைத்திருக்காது.
அப்படி பார்த்தால் சுவடி எப்போதும் நம் கைக்கு கிடைக்கவே கிடைக்காதே. நாம் என்ன நல்ல சக்தியாக மாறவா முடியும்?
ஒரு பழைய பனை ஓலை கட்டுக்காக என் அடிப்படை குணாதிசயங்களை மாற்றிக்கொள்வதா? போடா முட்டாள்.
அதானே, நாமளாவது நல்லவங்களா மாறுறதாவது. வேணாம் குருவே, வேணவே வேணாம்.
மூசா பரமேஸ்வரியின் நம்பிக்கையை பெறப்போகிறான். அடுத்தது அவன் தீட்சிதரை குணமாக்கி சுவடிகளை பெறுவதுதான் அவனுடைய திட்டமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் மூசா மீது நல்லெண்ணம் வந்துவிட்டால் ஓலைச்சுவடி என்ன, பெண்ணை கொடுக்க கூட தயங்க மாட்டார்கள்.
மூசா தீட்சிதரை குணமாக்குவதற்குள் நான் தீட்சிதரையே கொன்றுவிட்டால்?
ஆஹா ஆஹா, கேட்கவே எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. இது மட்டும் நடந்துவிட்டால் மூசாவால் ஜென்ம ஜென்மத்துக்கும் ஓலைச்சுவடியை வாங்கவே முடியாது. அலாவுதீனால் வெளியே வரவும் முடியாது.
<laughs> நான் தீட்சிதரை கொல்லத்தான் போகிறேன். அது நடக்கத்தான் போகிறது. பூஜைகளுக்கான ஏற்பாடுகளை செய்.
மறுபடியும் எதுக்கு பூஜை? ஏற்கனவே நாம் அனுப்பின உயிர்கொல்லி தீட்சிதற்கு உள்ளே தானே இருக்கு. அதை வச்சு
அதை வைத்தே தீட்சிதரை கொல்ல முடியாது. ஏற்கனவே மூசா அதை அழிக்க முயன்றதில் அதன் சக்தி பாதியாக குறைந்து விட்டது. இனி அதை நம்பி பிரயோஜனமில்லை. புதிய சக்தியைத்தான் பிரயோகிக்க வேண்டும். பூஜைக்கான ஏற்பாடுகளை செய், போ.
அப்படியா விஷயம்? இதோ இப்பவே போய் ஏற்பாடு செய்யறேன் குருவே.
மூசா, என் எதிரி பொடியனே, நான் அந்த தீட்சிதரையே அழிக்கப் போகிறேன். முடிந்தால் தடுத்துப்பார், தடுத்துப்பார். <laughs>
மனிதர்களுக்கு பேராசைகளை ஊட்டி அவர்களின் அழிவுக்கு வழிவகுக்கும் பேராசை பூதமே, வெளியே வா! என் 5 மகன்களையும் கொன்ற கொடுமைக்காரனே, இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் நான் செத்து ஆவியாக தோன்றி உன் முன்னே நிற்கும் இந்த தருணத்தில் கூட நான் உன்மேல் கொண்ட கோபம் சிறிதும் அடங்கவில்லை. என் பிள்ளைகளுக்கு பேராசையை ஊட்டி என் வம்சமே தழைக்க முடியாமல் அவர்களுக்கு திருமணமாவதற்கு முன்பே என் 5 பிள்ளைகளையும் கொன்ற உனக்கு விமோச்சனமே கிடையாது. யாராயிருந்தாலும் செத்த பின்புதான் பெட்டிக்குள் வைப்பார்கள். ஆனால் நான் உன்னை பெட்டிக்குள் வைத்தே சாகடிக்கிறேன். இனி உனக்கு என்றுமே விடுதலை கிடையாது.
போதும், நிறுத்து உன் பிதற்றலை. அன்பையும் பாசத்தையும் வெறுப்பையும் வேதனையையும் போல பேராசையும் மனிதர்களுக்கு தோன்றும் ஒரு உணர்வு. அதை வெல்பவன் மகிழ்வோடு இருப்பதும் அதில் வீழ்பவன் அழிவதும் இயற்கையினுடைய நியதி, காலத்தின் கட்டாயம். இந்த பிரபஞ்சத்தின் கடைசி மனிதன் பிறக்கும் வரையிலும், அந்த மனிதனுக்கு உணர்வுகள் இருக்கும் வரையிலும் நான் உயிர்ப்போடுதான் இருப்பேன். ஆசையை துறந்தவனை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆசைகளை வளர்த்து கொண்டு அது நிறைவேற குற்றங்களை செய்து கொண்டு அவனும் துன்புற்று மற்றவர்களையும் துன்புறுத்துகிறானே, அப்படிப்பட்டவனே எனது நோக்கம்.
ஆசையை தூண்டுபவனும் நீ, ஆசைப்படுபவனை அழிப்பவனும் நீ என்றால் உன் நேடை என்னவென்றே எனக்கு புரியவில்லை.
பசியை கொடுப்பவனும் இறைவனே, உணவை கொடுப்பவனும் இறைவனே. அளவோடு உண்டால் தூக்கம் வரும், அளவுக்கு அதிகமானால் துக்கம்தான் வரும். இறைவனுடைய இதே நியதிதான் என் நியதியும்.
உன்னால் தண்டிக்கப்பட்ட நான் உன் விளக்கத்தை கேட்க தயாராக இல்லை.
செத்தும் உனக்கு புரியவில்லை என்றால் உன்னை பற்றி எனக்கு கவலை இல்லை.
என்னை பற்றி நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நான் செத்தாலும் சுதந்திரமாக உலவும் ஆவி.
என் விடியல் என்னை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. என்னை விடுவிக்கப் போகிறவர்கள் என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வரட்டும், யார் வந்து உன்னை விடுவிக்கப் போகிறார்கள் என்று நானும் பார்க்கிறேன். வருகிறேன்.